வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எந்த வீடை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிற 2.75 சென்ட் லேண்டில் கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறேங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மெயினான ஏரியாங்க. உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே நல்லா ப்ரைம் லொக்கேஷனுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப பக்கம். ஒரு 20க்கு 60ங்கிற சைஸில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒரு வடக்கு பார்த்த சைடுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு ப்ளஸ் நிலத்தொட்டி போர். வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே எலிவேஷன்லேருந்து வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியம் லுக்கில் இருக்குதுங்க. சைடில் உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக 2 அடி கேப்பும் இருக்குது. பின்னாடி 2 அடி கேப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஹால்னே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலுங்க. 16க்கு 17ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்து வித் கபோர்டு ஒர்க்கு, பூஜை ரூமுக்காக உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சனுக்காக உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு ஒயிட் அண்ட் கிரே ஸ்டைலில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இது வந்து 2 bedroom hall, kitchen, attached bathroom, bore அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துடுதுங்க. இந்த வீடு நல்லா ஒரு உங்களுக்கு நல்லா மெயினான ஏரியாங்க. எல்லாருமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்புக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வீடு தாங்க இது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பூலுவப்பட்டி சிக்னலுங்க. சிக்னல்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தாங்க. அம்மன் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வீடு அமைஞ்சிக்குதுங்க. பூலுவப்பட்டி அம்மன் நகர்னு சொன்னீங்கன்னா நல்லாவே எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா இட விலையும் பார்த்தீங்கன்னா சென்ட்டு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி 2 வீடு ஆகிட்டு இருக்குதுங்க. யாராவது 2 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த வீடை ட்ரை பண்ணலாம். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். கண்டிப்பாக குறைச்சி பேசலாம். 2 bedroom, hall, kitchen, attach bathroom, bore அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துடுது. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சுங்க. வெளியே ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலை தெரிகிற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள், சிமெண்ட் ஷீட் வீடுகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை தெரிகிற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள்.
நாம் 2% கமிஷன் மூலமாக சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நன்றி, வணக்கம்.